தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
கோவிட் தடுப்பூசி வாபஸ், அஸ்ட்ராஜெனகா அறிவிப்பு. கோவிட் பரவலின் போது இங்கிலாந்தைச் சேர்ந்த அஸ்ட்ராஜெனகா நிறுவனமும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகமும் இணைந்து கோவிஷீல்டு என்ற தடுப்பூசி மருந்தை தயாரித்தன. இந்தியாவில் சீரம் நிறுவனம் இதை மக்களுக்கு வழங்கியது. கோவிஷீல்டு தடுப்பூசியால் பக்க விளைவுகள் ஏற்படுவதாகவும் பலர் மரணமடைவதாகவும் பிரிட்டன் கோர்ட்டுகளில் வழக்குகள் தொடரப்பட்டன. லண்டன் கோர்ட்டில் அந்நிறுவனம் அளித்த வாக்குமூலத்தில் தாங்கள் தயாரித்த தடுப்பூசி மருந்தால் ரத்தத்தை உறைய வைக்கும் நோய் ஏற்பட வாய்ப்புள்ளதாக ஒப்புக்கொண்டது. இதனால் கோவிஷீல்டு தடுப்பூசி போட்டுக் கொண்டவர்கள் கடும் அதிர்ச்சியடைந்தனர். இந்நிலையில் அஸ்ட்ராஜெனகா நிறுவனம் தாங்கள் தயாரித்த தடுப்பூசிகளை திரும்ப பெற்றுக் கொள்வதாக அறிவித்துள்ளது. வணிக காரணங்களுக்காக தடுப்பூசியை திரும்ப பெற்றுக் கொள்கிறோம். இனிமேல் இந்த மருந்துகள் உற்பத்தி செய்யப்படாது, பயன்படுத்த முடியாது. முதல் கட்டமாக ஐரோப்பிய யூனியனில் திரும்ப பெற்றுக் கொள்ளப்படும், பின்னர் உலகளவில் திரும்ப பெற்றுக் கொள்ளப்படும் என்றும் அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது.
திமுக 3 ஆண்டு ஆட்சி சாதனை அல்ல, வேதனை. அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: 36 மாதங்களாக எந்த புது திட்டங்களும் திமுக ஆட்சியில் செயல்படுத்தப்படவில்லை. சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, போதைப் பொருட்களின் கேந்திரமாக தமிழகம் மாறியுள்ளது. ஆளுங்கட்சி நிர்வாகிகளே போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டது தமிழகத்தை தலைகுனிய வைத்துள்ளது. இதுதான் திமுக அரசின் 3 ஆண்டு கால சோதனைகள். இன்னும் 2 ஆண்டுகள் இந்த விடியா திமுக ஆட்சியால் தமிழகம் படுபாதாளத்திற்கு சென்றுவிடுமோ என மக்கள் அஞ்சுகிறார்கள். மொத்தத்தில் விடியா திமுக அரசின் 3 ஆண்டு ஆட்சி சாதனை அல்ல, வேதனை என பழனிசாமி கூறியுள்ளார். போலீஸ்காரர் வளர்த்த நாய் கடித்து சிறுவன் படுகாயம். சென்னை நுங்கம்பாக்கத்தில் 3 நாட்களுக்கு முன் ஒரு சிறுமியை வெளிநாட்டு நாய்கள் கடித்து குதறின. படுகாயமடைந்த சிறுமிக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் போலீஸ் குடியிருப்பில் சிறுவனை வெளிநாட்டு நாய் கடித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை வேளச்சேரியைச் சேர்ந்த சிறுவன் அஸ்வந்த் கோடை விடுமுறையை கழிக்க ஆலந்தூர் போலீஸ் குடியிருப்பில் உள்ள அத்தை வீட்டுக்கு சென்றான். நேற்றிரவு வீட்டு முன் சிறுவர்களுடன் விளையாடிக் கொண்டிருந்தான். அப்போது அதே குடியிருப்பில் வசிக்கும் போலீஸ்காரரின் மகன் நாயை வாக்கிங் கூட்டி சென்றார். அந்த நாய் திடீரென அஸ்வந்த் மீது பாய்ந்து கடித்து குதறியது. சிறுவன் கதறினான். 2-3 இடங்களில் நாய் கடித்ததால் ரத்தம் கொட்டியது. அஸ்வந்தின் அத்தை மாமா இருவரும் காவலர்கள். அந்நேரம் பணிக்கு சென்றிருந்தனர். எதிர் வீட்டுக்காரர் சிறுவனை நாயிடமிருந்து காப்பாற்றி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார். சிகிச்சைக்கு பின் டிஸ்சார்ஜ் ஆனான். சிறுவனை கடித்த நாய் சைபீரியன் ஹஸ்கி வகையைச் சேர்ந்தது. இன்னொரு போலீஸ்காரர் அந்த நாயை வளர்க்கிறார். போலீஸ் குடியிருப்பில் போலீசாருக்கு வீடு ஒதுக்கப்படும் பொழுது செல்லப்பிராணிகளை வளர்க்கக்கூடாது என்ற நிபந்தனை விதிக்கப்படுகிறது. விதியை மீறி செல்லப்பிராணிகளை போலீசார் வளர்ப்பதுதான் பிரச்சினைக்கு காரணம் என சிறுவனின் குடும்பத்தார் கூறினர்.
பிரதமர் மோடி மீது செல்வ பெருந்தகை வழக்கு.
பிரதமர் மோடி மீது தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்துள்ளார். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை தொடர்பாக பிரதமர் மோடி தவறான பிரச்சாரம் செய்து வருகிறார். வெறுப்புணர்வை தூண்டும் வகையில் பேசி மத கலவரத்தை உருவாக்க முயற்சிக்கிறார். அவர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க தேர்தல் கமிஷனுக்கு உத்தரவிட வேண்டும் என மனுவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த மனுவில் பிரதமரின் பெயர் சேர்க்கப்பட்டிருப்பதால் வழக்கை பட்டியலிட மறுப்பதாக காங்கிரஸ் வக்கீல்கள் நீதிபதிகளிடம் புகார் அளித்தனர். மனுவில் உள்ள குறைகளை சரிசெய்து மீண்டும் மனு தாக்கல் செய்யுமாறு நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.
கைராசி டாக்டர் கைது, வடமதுரை மக்கள் ஷாக். திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரையைச் சேர்ந்தவர் காளிதாஸ், வயது 58, +2 படித்தவர். பல ஆண்டுகளுக்கு முன்பு வடமதுரை மெயின் ரோட்டில் கிளினிக் துவங்கினார். காளிதாஸ் MBBS என நேம் போர்டு வைத்து பிஸியான டாக்டர் ஆனார். பல ஆண்டுகளாக ஏராளமான நோயாளிகளுக்கு ஆங்கில மருத்துவ முறையில் சிகிச்சை அளித்து வந்தார். அவர்கிட்ட போனா உடம்பு உடனே சரியாயிடும், கைராசி டாக்டர் என அப்பகுதி மக்கள் புகழ்ந்தனர். இந்நிலையில்தான் காளிதாஸ் போலி டாக்டர் என திண்டுக்கல் மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரி பூமிநாதனுக்கு புகார் போனது. அவரது தலைமையில் சுகாதாரத்துறை அதிகாரிகள் காளிதாஸ் கிளினிக்கில் ரெய்டு நடத்தினர். கல்விச் சான்றிதழ்களை ஆராய்ந்த போது MBBS படித்தது போல் போலி ஆவணம் தயாரித்து கிளினிக் நடத்தி வந்தது வெட்ட வெளிச்சமானது. போலீசார் அவரை கைது செய்தனர். கிளினிக்கிற்கு சீல் வைக்கப்பட்டது. போலி டாக்டரை தான் கைராசி டாக்டர் என நினைத்தோமா என வடமதுரை மக்கள் அதிர்ச்சியில் உள்ளனர். சட்டென மாறிய வானிலை, மழையுடன் விடிந்த ஊர்கள், வெந்து தணியும் தமிழகம். காற்றின் திசை மாறுபாடு காரணமாக தமிழகம் புதுச்சேரியில் இன்று முதல் சில நாட்களுக்கு மழை பெய்யும் என்று வானிலை மையம் அறிவித்திருந்தது. நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, நெல்லை, ஈரோடு, சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருப்பத்தூர் ஆகிய 14 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சொல்லியிருந்தது. இந்த நிலையில் இன்று அதிகாலையிலேயே பல இடங்களில் மழை பெய்ய துவங்கியது. குறிப்பாக சென்னையில் குளுகுளு சீதோஷ்ண நிலை நிலவியது. அடையாறு, மயிலாப்பூர், வடபழனி, தேனாம்பேட்டை, அண்ணா சாலை, தாம்பரம், வண்ணாரப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் அதிகாலையிலேயே மழை பெய்தது.
சென்ட்ரல், எழும்பூர், புரசைவாக்கம், கிண்டி, கோடம்பாக்கம், நுங்கம்பாக்கம், சைதாப்பேட்டை, நந்தனம், ஆலந்தூர், மீனம்பாக்கம், குரோம்பேட்டை, பல்லாவரம், அசோக் நகர், ஆயிரம் விளக்கு பகுதிகளிலும் லேசான மழை பெய்தது. வேலூர் மாவட்டத்தில் இரவு முதல் அவ்வப்போது கனமழை வெளுத்து வாங்கியது. காட்பாடி, குடியாத்தம், பேரணாம்பட்டு, பள்ளிக்கொண்டா, கேவிக்குப்பம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நல்ல மழை கிடைத்தது. ரோடு மற்றும் தாழ்வான இடங்களில் வெள்ளம் தேங்கியது. வளத்தூர் கிராமத்தில் வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்தது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இரவு முதல் அவ்வப்போது மழை பெய்து வருகிறது. ஆங்காங்கே மழை நீர் தேங்கி நிற்கிறது. ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் அதிகாலையில் திடீரென மழை பெய்ய துவங்கியது. வாலாஜா பகுதியில் 3 மணி நேரம் மிதமான மழை கொட்டியது. விழுப்புரத்தில் அதிகாலை 5 மணிக்கு பிறகு சூறாவளி காற்று வீசியது. இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. விழுப்புரம், திருவெண்ணெய்நல்லூர், காணை, செஞ்சி உள்பட பல இடங்களில் கனமழை கொட்டியது. சில இடங்களில் 2 மணி நேரத்துக்கும் மேலாக மழை பெய்தது. நாகப்பட்டினம் புறவழிச்சாலை மேம்பாலத்தில் மழைநீர் வெளியேறும் குழாய்களில் அருவி போல் தண்ணீர் கொட்டியது. கடலூரில் இடி மின்னலுடன் அதிகாலை முதல் மழை பெய்தது. பலத்த சூறைக்காற்றும் வீசியது. குறிப்பாக சிதம்பரம் பகுதியில் கனமழை வெளுத்து வாங்கியது. கனமழை நின்ற பிறகும் 1 மணி நேரம் சாரல் மழை பெய்தது. மயிலாடுதுறை மாவட்டத்திலும் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. மயிலாடுதுறை, சீர்காழி, மங்கநல்லூர், குத்தாலம், செம்பனார்கோவில், தரங்கம்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் இடி மின்னலுடன் மழை பெய்தது. புதுச்சேரியில் வெளுத்து வாங்கிய கோடை வெயிலுக்கு இன்று மழை விடை கொடுத்தது. காலை முதல் குளிர்ந்த காற்று வீசியது. பின்னர் ஆங்காங்கே சாரல் மழை பெய்தது. பண்ணை தீக்கிரை, 5000 கோழிகள் கருகின. திருப்பத்தூர் மாவட்டம் அரங்கல்துருகம் பகுதியில் துரைமுருகன் என்பவர் கோழிப்பண்ணை நடத்தி வருகிறார். 10,000 கோழிகள் இருந்தன. இன்று காலை கோழிப்பண்ணையில் திடீரென தீப்பிடித்தது. சுமார் 5000 கோழிகள் எரிந்து கருகின. ஆம்பூர் தீயணைப்பு துறையினர் நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்தனர். உமராபாத் போலீசார் விசாரித்தனர். மின்கசிவினால் தீ விபத்து ஏற்பட்டது தெரியவந்தது.
போர் நிறுத்த பேச்சு தோல்வி, இஸ்ரேல் ராணுவம் விடாப்பிடி, ரஃபா நகரில் திக் திக். போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் இன்னும் இறுதி முடிவு எட்டப்படாமல் ஊசலாடிக் கொண்டிருக்கும் நிலையில் எகிப்து உடனான ரஃபா எல்லையில் உள்ள காசா பகுதியின் கட்டுப்பாட்டை இஸ்ரேல் பீரங்கி படை நேற்று கைப்பற்றியது.
இஸ்ரேல் ஹமாஸ் போர் 7 மாதங்களுக்கும் மேலாக நடந்து வருகிறது. இதுவரை 35,000க்கும் அதிகமானோர் மரணமடைந்துள்ளனர். இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர தொடர்ந்து பேச்சு நடந்து வருகிறது. கெய்ரோவில் 2 தினங்களுக்கு முன் நடந்த பேச்சுவார்த்தையில் ஒப்பந்தம் இறுதி செய்யப்படவில்லை. ஹமாஸ் வெள்ளை கொடியை பறக்கவிட்டும் அதை இஸ்ரேல் ஏற்கவில்லை. ஒப்பந்தத்தில் உள்ள சில விஷயங்களை சுட்டிக்காட்டி போர் நிறுத்தம் கொண்டு வர மறுத்துவிட்டது. போர் நிறுத்த பேச்சு ஒரு புறம் நடக்கும் அதே நேரத்தில் இஸ்ரேல் தாக்குதலையும் தீவிரமாக முன்னெடுத்து வருகிறது. இப்போது காசாவில் உள்ள ரஃபா நகரை இஸ்ரேல் குறிவைத்துள்ளது. ரஃபா எல்லைப் பகுதியை இஸ்ரேலிய படைகள் சுற்றி வளைத்தன. ஹமாஸ் படையினர் இருப்பதாக சந்தேகிக்கும் பகுதிகளை குறிவைத்து குண்டு வீசப்பட்டு வருகிறது. அங்கு 6 பெண்கள், 5 குழந்தைகள் உட்பட 23 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டனர். ரஃபாவில் தரைவழி தாக்குதலுக்கும் இஸ்ரேல் படைகள் தயாராக உள்ளன. அங்கு பொதுமக்களை வெளியேற்றும் நடவடிக்கை துவங்கியுள்ளது. எகிப்திலிருந்து காசாவுக்கு உதவுவதற்கான பாலஸ்தீனத்தின் ஒரே வழி ரஃபா எல்லை பகுதிதான். இப்போது அந்த பகுதியை இஸ்ரேல் இராணுவத்தின் பீரங்கி படை கைப்பற்றியுள்ளது. இஸ்ரேல் பீரங்கி படை குவிக்கப்பட்டதால் காசாவுக்கு வழங்கிய அனைத்து உதவிகளும் இப்போது நிறுத்தப்பட்டு இருப்பதாக பாலஸ்தீன அரசு கூறியுள்ளது. இஸ்ரேல் தொடர்ந்து முரண்டு பிடிப்பதால் போர் நிறுத்த பேச்சில் முடிவு எட்டப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது.